ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். திராவிட இயக்க சிந்தனையாளர் வல்லம் பஷீர் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். தற்போது amitsha வந்தாலே வந்து அதிமுக வட்டாரங்கள்ல மட்டும் இல்லாம தமிழக அரசியல் களத்திலே ஒரு ஏதாவது ஒரு ஸ்பார்க் வந்துருது. அவர் சொல்லக்கூடிய தொடர்ச்சியா சொல்லக்கூடிய விஷயம் என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் அமையுங்கிறதுல தெளிவா இருக்காரு. edappadi தரப்புல இருந்தும் அதிமுக தரப்புல இருந்தும் எந்தவித மாறுபட்ட கருத்துக்களும் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 48 மணி நேரம் ஆக போகுது, இது வரைக்கும் எந்த பதிலும் சொல்லல, எந்த கருத்தும் சொல்லல. என்ன எப்படி சார் பாக்குறீங்க? இது பொருந்தா கூட்டணி தானா?
பாரதிய ஜனதா கட்சி ஒரு விஷயத்தை துவக்கத்திலிருந்து தெளிவாக சொல்லிக் கொண்டே வருகிறது. amitshaவினுடைய பேச்சில் மாற்றமே இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்றுதான் அவர் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். எந்த இடத்திலும் அதிமுக ஆட்சி அமைக்கும் என்று அவர் சொல்லவே இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதை கூட amitsha வேறு விதமாகத்தான் சொன்னார். அதிமுகவை சேர்ந்த ஒருவர் என்று சொன்னார். அதையே நயினார் நாகேந்திரனும் வழிமொழிந்து பேசினார். அப்படி என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏதோ வேறு ஒரு திட்டம் இருக்கிறது என்றுதான் நீங்கள் அதை பொருள் கொள்ள வேண்டும். ஆனா அதிமுகவினுடைய தரப்பில் இருந்து ஒரு கனத்த மௌனம் என்பது இந்த விஷயத்தில் கடைபிடிக்கப்படுகிறது என்பதுதான் அதிமுக தொண்டர்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குமுறலே. எதற்காக இத்தகைய மௌனத்தை கடைபிடிக்க வேண்டும்? edappadi பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொல்லிவிட்டல்லவா தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். நியாயமான கருத்தும் கூட. ஏனென்று சொன்னா நீங்க ரெண்டு கட்சியினுடைய பேஸை வச்சுதான் இங்க தேர்தலை கண்டெஸ்ட் பண்ண முடியும். வேட்பாளர் போடுவது என்பது வேறு, எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்றது என்பது வேறு. நான் தொடர்ச்சியாக அந்த செய்தியை தான் எல்லா ஊடகங்களிலும் சொல்லி வருகிறேன். நீங்க வந்து வாக்குச்சாவடி முகவர்களில் துவங்கி தேர்தல் பணியாற்றுகிற தேர்தல் பணிக்குழு வரை முறையாக கட்டமைப்பை வைத்திருக்கிற இரண்டு கட்சிகள் மட்டும்தான் செய்ய முடியும். கன்னியாகுமரியிலிருந்து திருத்தணிமலை அடிவாரம் வரை கட்டமைப்பை பலமாக கொண்டிருக்கிற கட்சிகள் ரெண்டு தான். அப்ப இந்த ரெண்டு கட்சிகள் இல்லாம இங்க ஒருவர் வந்து கால் ஊன்ற முடியுமா என்று கேட்டால் முடியவே முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டு வைத்திருக்கிறது என்பதே தவறான வாதம். அதிமுகவினுடைய கூட்டணியில் தான் பாரதிய ஜனதா கட்சி இணைந்திருக்கிறது. அதிமுக என்பவர் தான் மேஜர் பார்ட்னர், bjp என்பவர் மைனர் பார்ட்னர் தான். இந்த புரிதல் யாருக்கு இருக்கோ இல்லையோ edappadi பழனிசாமிக்கு முதல்ல இருக்கணும். edappadi பழனிசாமிக்கு அப்படி ஒரு புரிதல் இருந்தாலும் அவருக்கு ஏதோ ஒரு நெருக்கடி அதை அவர் பேசுவதிலிருந்து ஒத்தி வைக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்றேன். அப்ப அந்த நெருக்கடி என்ன? ஏற்கனவே பேசப்பட்டிருக்கிற செய்தி தான். தன்னுடைய மகன் மிதுன், தன்னுடைய சம்பந்தி இருவருக்கும் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறையினுடைய அந்த அழுத்தத்தை பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக பயன்படுத்தி கொண்டுதான் இவரை டெல்லிக்கு அழைத்து ஒரே நாளில் ஒப்பந்தம் போட்டார்கள். ஒப்பந்தம் போடுகிற போது கூட இவரால் தெளிவாக பேசிவிட்டு போய் ஒப்பந்தத்தை போட முடியவில்லை. கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது எல்லா கட்சிகளும் நடத்துவதுதானே, இயல்பாக நடக்கிற ஒன்றுதானே. அதில் என்ன திரைமறைவு? என்ன திரைமறைவு கூட்டணியா? நீங்கள் தேர்தல் களத்துக்கு நாளைக்கு வந்ததற்கு பிறகு மக்களிடத்திலே சென்று பேசித்தானே ஆக வேண்டும், உங்களுடைய நிலைப்பாட்டை நியாயப்படுத்தித்தானே ஆக வேண்டும். அப்படி இருக்கிற பட்சத்தில் வெளிப்படைத்தன்மையோடு ஒரு தலைவர் இயங்க வேண்டுமா, அல்லது எல்லாவற்றையும் மூடி மறைத்து விட்டு யாரோ ஒருவருடைய உத்தரவுக்காக காத்திருக்க வேண்டுமா?
அந்த மௌனம்ங்கிறது edappadi கிட்ட இருக்காங்கிறது அதிமுக தரப்புலயே ஒரு கேள்வியா தானே இருக்கு. இப்ப edappadi வந்து தொடர்ந்து அவருடைய பிரச்சாரத்துல பாஜகவோட கூட்டணி வச்சதுல என்ன தப்பு, நீங்க வச்சீங்கன்னா நல்ல கூட்டணி, நான் வச்சா மத சார்ந்த கூட்டணியா அப்படிங்கிற ஒரு கருத்தை பொதுவெளியில மக்கள் மன்றத்துல தொடர்ந்து பரப்புரையா கொண்டுட்டு வராரு. அதே சமயம் இன்னொரு விஷயம் நம்ம குறிப்பா பார்க்கணும். அதே மேடையில annamalai பேசுறப்ப edappadi தான் முதல்வர் வேட்பாளர், அதில் மாற்று கருத்து இல்லைங்கிற கருத்தை annamalai பதிவு செய்யறாரு. அப்ப இந்த இரண்டுக்குமான வித்தியாசங்கள் ஏதோ ஒண்ணு குறிக்குது இல்ல?
இல்ல, அதாவது annamalai இதற்கு முன்பு எப்படி பேசினார்? இதே edappadi palanisamy குறித்து annamalai பேசிய கருத்துக்கள் என்ன? இப்போது திடீரென annamalaiக்கு எதனால் edappadi தான் முதலமைச்சர் என்கிற கருத்து வருதுன்னா அது கொங்கு பாசத்தின் மூலமாக திடீரென வருது. அதாவது தன்னை தாண்டிய ஒரு கொங்கு ஆளுமை என்று edappadi palanisamy வருகிற போது edappadi பழனிசாமியை வீக் பண்ணிட்டு தான் அந்த இடத்துக்கு வரணும்னு நினைச்சார் annamalai. அதனாலதான் அதிமுக கூட்டணியிலிருந்து annamalai வெளியேறினார். annamalai வெளியேறுவதற்காக பல காரணங்களை டெல்லி தலைமையிடம் சொன்னார். அதை டெல்லி தலைமை ஓரளவுக்கு நம்பிவிட்டது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் நாடாளுமன்ற தேர்தலில் அந்த கூட்டணி மலராமலேயே போனது. அந்த கூட்டணிக்கு எந்த விதமான வாய்ப்பும் கிடைக்காமல் போனதற்கான சாத்தியக்கூறுகளும் அன்றைக்கு அவைதான் தென்பட்டன. ஆனா இப்போ இதே edappadi palanisamy வரணும்னு நினைக்கிறது அந்த கொங்கு மண்டலத்தினுடைய பாசம். ஏன்னா இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொல்லிட்டா யார் முதலமைச்சர் வேட்பாளர்? ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி லீடு எடுக்குது அப்படின்னு சொன்னா நயினார் நாகேந்திரன் அந்த இடத்துக்கு வந்துருவாரோ? அவருக்கு ஏற்கனவே அமைச்சராக இருந்த அனுபவம் இருக்கிறது, சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கிறார், சட்டமன்ற கட்சி தலைவராக இருக்கிறார். எனவே அந்த அனுபவம் வாய்ந்த அவருக்கு அந்த வாய்ப்பு வருவதை விட தங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய தங்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய, அதாவது நான் சொல்றது வட்டாரத்தினுடைய நெருக்கத்தை சொல்கிறேன், நெருக்கமாக இருக்கக்கூடிய edappadi palanisamy வரட்டும்ன்ற அந்த ரேஸ்ல தான் அவர் இன்றைக்கு edappadi palanisamy ஆதரிக்கிறார். ஆனா annamalai முடிவு தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முடிவா?
இல்ல இல்ல.
அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் முதலமைச்சர் ஆக வர வேண்டும் என்று யார் சொல்ல வேண்டும்? அகில இந்திய தலைவர் சொல்ல வேண்டும், அல்லது கீயை கையில வச்சிருக்கிற சாவியை கையில் வைத்திருக்கிற amitsha சொல்ல வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய தலைவர் சொல்ல வேண்டும். annamalai யார்? annamalaiக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? annamalai பேச்சு அத பாரதிய ஜனதா கட்சியினுடைய பேச்சாக பொருள் கொள்ளப்படுமா? நிச்சயமாக இல்லை. இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய நெருக்கடிக்கு இரண்டு கட்சிகளும் ஆளாகி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த நெருக்கடியை களைய வேண்டியது யாரு? இப்ப கூட amitsha வந்தாரு, தெளிவாக கலைந்து பேசியிருக்கலாமே. annamalai தான் தேசிய ஜனநாயக கூட்டணின்னு முன்பு பேசினார். இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள அதிமுக போயிருக்கு. annamalai சொல்றாரு edappadi பழனிசாமி தான் முதலமைச்சர்னு. amitsha ஏன் வாயை மூடிக்கொண்டிருக்கிறார்? amitsha பேச மறுப்பதினுடைய மர்மம் என்ன? ஏன் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, இவர்தான் என்று அழுத்தமாக பதிவு செய்வதை எது தடுக்கிறது? ஏன் மீண்டும் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி என்கிறார்? அப்படின்னா அதிமுகவை கபலீகரம் செய்து விட்டோம், இனி அதிமுகவால் தனி பெரும்பான்மை பெற முடியாது என்கிற நம்பிக்கை அமித்ஷாவுக்கு வந்திருக்க வேண்டும். நிதிஷ்குமார் போல பீகாரில் நிதிஷ்குமார் கைப்பாவையாக இருப்பதை போல தமிழ்நாட்டில் பழனிசாமி கைப்பாவையாக இருப்பார் என்று ஆணித்தரமாக அவர்கள் நம்புகிறார்கள் போல. இது வந்து ஏட்டுச்சுரக்க கறி குதவாதுன்ற கதை. ஏன்னா இந்த கூட்டணி வெல்ல போவதில்லை. இந்த கூட்டணி அதிகபட்சமாக 30 இடங்களில் வெற்றி பெற்றாலே பெரிது, அரிதிலும் அரிது. திமுக தலைமையிலான மகத்தான வெற்றியை பெறும் என்பதுதான் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய கருத்து, மக்களுடைய கருத்தும் அதுவாகத்தான் இருக்கு. ஆனாலுமே கூட எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜின்னு ஒண்ணு இருக்கு. நீங்க இவ்வளவு வீக்கா போயிட்டீங்கன்னா அதிமுகவை எப்படி லீட் பண்ணுவீங்க? அதிமுக எப்படி அடுத்த தேர்தலில் மேஜர் பார்ட்னரா இருக்கும்? நீங்க உங்களை இந்த தேர்தலிலேயே தாழ்த்தி கொண்டே போகிறீர்களே என்பதுதான் அதிமுக தொண்டர்களினுடைய வலியும் வேதனையும். அதை கூட புரிந்து கொள்ள முடியாத நபராக பொதுச் செயலாளராக பழனிசாமி இருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்ப அதே போல edappadi மௌனம் வந்து பல்வேறு தரப்புல இருந்து ஒவ்வொரு விதமான ஒரு பிம்பத்தையும் தோற்றத்தையும் தொடர்ந்து ஏற்படுத்துது. இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவருடைய மகன் மருமகன் இது ஒரு பக்கம் இருந்தாலும் அதையும் தாண்டி edappadi ய ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் தெரிந்த ஒரு உண்மையா இருக்கு. இருந்தாலும் இந்த annamalaiயுடைய பேச்சு ஒரு ஆறுதலான பேச்சா இருக்கு. edappadi முதலமைச்சருங்கிறத annamalai பேசுறாரு, amitsha நாகேந்திரன் வந்து உட்கார்ந்துருக்காங்க. அதற்கு அவங்களுடைய ரெஃப்ளெக்ட் எதுவுமே அதுல கிடையாது. ஃபுல்லா அட்டாக் எல்லாமே வந்து திமுக தரப்பு பத்தி தான் இருக்கு. இப்ப இந்த ஆறுதல் பேச்சு ஏன் பேசணும்? அப்ப edappadi யை தவிர்த்து மற்றொரு தலைவரை amitsha தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறாரா அதிமுகங்கிற ஒரு உண்மை ஏற்கனவே பேசப்பட்டது, இப்ப உண்மை ஆகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
கொங்குனுடைய பாசம் annamalaiயை பேச வைத்திருக்கிறது. ரெண்டாவது, அமித்ஷாவுக்கு வேறு ஒரு திட்டம் இருக்கிறது. அது என்ன திட்டமாக இருக்கும்னா, ஏற்கனவே பீகாரில் ஆட்சி அமைத்து பழக்கப்பட்டவர்கள், நிதிஷ்குமாரை கைப்பாவையாக வைத்திருந்தவர்கள் இந்த முறை வைத்துக் கொள்ளலாம் என்று கருதக்கூடும். இல்லை என்று சொன்னால் edappadi பழனிசாமி அந்த இடத்துக்கு தேவையில்லை என்று அதிமுகவினுடைய தலைமையாக இருப்பவரை கருதுமே ஆனால் பாரு, பாஜக அதிமுகவுக்கு தலைமை இப்ப வரைக்கும் யாரு? edappadi பழனிசாமி தான். இந்த தலைமை அதிமுகவுக்கு வேணான்னு பாஜக முடிவெடுத்தா நிச்சயமாக அதிமுகவுக்குள் ஒரு பெரிய டிராஸ்டிக் சேஞ்ச பாஜகவால் உருவாக்க முடியும். பாஜக ஏற்கனவே அதை செய்திருக்கிறது. எங்காவது ஒரு ஊர்ல கவர்னர் போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணி நீங்க பாத்திருக்கீங்களா? ஒரு கட்சி பிளவுண்டு கிடக்கிறது, அந்த கட்சியை சேர்த்து வைக்கிற வேலை கவர்னருடைய வேலையா சார்? கவர்னர் அதற்கா சார் இருக்காரு ராஜ்பவன்ல?
அது தமிழ்நாட்டுல தான் முதல் முறை நடந்துச்சு.
ஆனா ஏற்கனவே அதை செய்து வைத்தார்கள்.
தமிழ்நாட்டுல தான் முதல் முறை நடந்துச்சு.
செய்து வைத்ததனுடைய விளைவு பாரதிய ஜனதா கட்சி தான் இது பின்னால் இருக்கிறது என்பதை மக்கள் ஊர்ஜிதப்படுத்தி கொண்டார்கள், உறுதிப்படுத்தி கொண்டார்கள். இப்போ அதிமுகவுக்குள் ஒரு நெருக்கடி சூழல் நிலவுகிறது. அதிமுகவுக்கு என்ன நெருக்கடி சூழல்? ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் அடிமையாக கிடந்த ஓ பன்னீர்செல்வம் கூட்டணியிலிருந்து வெளியேறிட்டாரு. அவர் வெளியேறினது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்குன்னு டிடிவி தினகரன் சொல்றாரு. ஆனா டிடிவி தினகரன் எங்களுடைய முடிவு என்பது amitshaவினுடைய முடிவு தான். கட்சிக்கு அவர் பொதுச் செயலாளரா, amitsha பொதுச் செயலாளரா? அப்ப இந்த ஒரு குழப்பம் நீடிக்குது. அப்ப ஏதோ ஒரு காரணம் இருக்கிற நிலையில்தான் டிடிவி தினகரன் ஒன்னும் தெரியாத ஆள் கிடையாது. அவருக்கு எல்லா அரசியலும் தெரியும்.
நிச்சயமா. ம், ம்.
தெரிந்ததற்கு பிறகும் இப்படி சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னா, ஏதோ ஒரு மர்மம் இதற்கு பின்னால் இருக்கு.
ம்,
ஏன் டிடிவி தினகரனை கூட கொண்டு வந்து இந்த இடத்துல பொருத்துவதற்கு பாரதிய ஜனதா கட்சி யோசிக்கலாம் இல்லையா?
ம். ம், ம், ம்.
அந்த ஒரு வாய்ப்பையும் அவர்கள் உருவாக்கலாம் இல்லையா?
ம், ம்.
அதற்கு வேறு ஒரு வகையில் இவர்கள் பாதை சமைக்கிறார்கள்.
ம். ம்.
எனவேதான் இந்த விவகாரத்தில் ஒரு அமைதியை கடைபிடிக்கிறார்கள்.
ம், ம்.
அந்த அமைதிதான் அதிமுகவினுடைய தலைமை யார் என்பதை நிர்ணயிக்க போகிறது.
ம், ம்.
அதிமுகவுக்குள் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க போகிறது. அது வெறும் அதிகாரத்தை கைப்பற்றுகிற அந்த நிலையில் மட்டுமல்ல, அதிமுகவினுடைய தலைமை என்கிற அடுத்த கட்டத்திலும் அது எதிரொலிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே தான் நான் கருதுறேன்.
ம். ம், ம். ம்.
edappadi பழனிசாமி இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
amitshaவுடைய வருகையின் அப்பெல்லாம் திமுகவுடைய குடும்பத்துடைய அட்டாக் வந்து எப்பயுமே இருக்கும். இன்னொரு பக்கம் மறைமுகமா சபரீசனை வந்து அவர் சொல்லிட்டு போற விஷயம், ஊழல் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் இருக்கும். இப்போ அதையும் தாண்டி amitshaவுடைய ஒரு பிராண்ட் ஒரு உள்ள கொண்டு வராரு. என்ன விஷயம் அப்படின்னா, முதலமைச்சர் ஆவதை நாங்கள் தடுப்போம், அவரை முதலமைச்சர் ஆக்க விட மாட்டோம்ங்கிறத சொல்றாரு. ஸ்டாண்ட் பை இப்போ ஸ்டாலின் முதல்வரா இருக்காரு. 26க்கான இந்த அடித்தளம் ஏன் பாஜக udhayanithi யின் பக்கம் திருப்புகிறது?
திமுகவை எப்படியாவது சிதைத்து போட்டுவிட முடியாதா என்று பாஜக ஒரு கனவு காண்கிறது. திமுகவை சிதைத்து போட்டு விடுவேன் என்று சவால் விட்டு வந்தவர்கள் எல்லாம் சிதைந்து போனதாகத்தான் வரலாறு. நீங்க இது இன்றைக்கு நேற்றல்ல, அண்ணாவினுடைய காலத்திலிருந்து துவங்கியது திமுகவை அழிக்க வேண்டும் என்கிற நடவடிக்கை. திமுக ஒன்றும் கிள்ளுக்கீரை அல்ல புடுங்கி எறிந்து விடுவதற்கு. அது ஒரு ஆலமரம் போல வளர்ந்து நிற்கிற கட்சி, சித்தாந்த ரீதியாக கட்டமைக்கப்பட்டிருக்கிற கட்சி. இன்னொன்றையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அந்த இயக்கம் வெறும் ஆட்சி அதிகாரம் என்கிற அந்த நிலையில் இயங்கிக் கொண்டிருக்கிற இயக்கம் அல்ல. அதை தாண்டிய கொள்கை கட்டமைப்பை வைத்திருக்கிற இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருப்பதால் தான் இன்றைக்கு வரை அமலாக்கத்துறையை காட்டி மிரட்டினாலும் சரி, அடக்குமுறைகளை காட்டி மிரட்டினாலும் சரி, அஞ்ச மறுத்து அதை திமிரி எழுகிற ஒரு கட்டமைப்பை திமுக பெற்றிருக்கிறது.
அப்ப திமுகவினுடைய அடுத்த கட்ட தலைவர் யார் என்கிற நிலையிலிருந்து udhayanithi மீது இவர்கள் கல்லெறிகிறார்கள். இப்ப அதற்கான தேவையே இல்லைன்னு நான் கருதுறேன்.
அதுதான் சொல்றேன், ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்களா? குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்களா? ஏன்னா இப்ப இல்ல, இப்ப ஏன் அதுதான் கேட்க வரேன்.
இல்ல, இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இல்ல இல்ல, அந்த குழப்பத்தை ஏற்படுத்திட முடியாது.
இல்ல இல்ல, ஏன்னா இதுக்கு முன்பு பேசக்கூடிய பாஜகவுடைய நிர்வாகி என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுகல இருந்து பெரிய தலைவர்கள், வயது மூப்பான சீனியர்கள்லாம் பாஜகவில இணையக்கூடுங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா,
இந்த பக்கம் amitsha udhayanithi டார்கெட் பண்றாரு. அப்ப திமுகவை பிளவுபடுத்த amitsha தயாராயிட்டாரா?
திமுகவுல அந்த பிளவை ஏற்படுத்த முடியாது சார். amitsha என்ன தயாராகிறது? திமுக இருக்கிறவங்க தயாராகணும்ல. ஏன்னா திமுக ஒன்னும் கொள்கையற்றவர்களின் கூடாரம் இல்லை, இங்கேயும் அங்கேயும் ஜம்ப் பண்ணி போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறதுக்கு. திமுகவில் ஓரங்கட்டப்பட்டதாக உணர்ந்தவர்கள், இனிமேல் திமுகவில் நமக்கு எதிர்காலம் இல்லை என்று கருதியவர்கள் சிலர் வெளியேறி போனார்கள். VP Duraisamy போனாரு, KP Ramalingam போனாரு, இந்த மாதிரியான ஆட்கள் போனாங்க. கூக்கா செல்வம் கூட போயிட்டு திரும்பி வந்துட்டாரு. ஆனா இவர்கள் மட்டும் அல்ல திமுக, இவர்களை தாண்டி 80 விழுக்காடு திமுக வேறு பாதையில் நிற்கிறது. அது சமூக நீதி, திராவிட இயக்கம், பெரியார், அண்ணா என்கிற லட்சிய உறுதிப்பாடு கொண்டிருக்கிற தலைவர்களினுடைய நோக்கத்தை தாங்கி பிடித்திருக்கிற இயக்கமாக நிற்கிறது. அதற்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் சண்டமாருதம் செய்வதற்கு தயாராக இருக்கிற தோழர்களை பெற்றிருக்கிற கட்டமைப்பு, அதை எப்படி நீங்க சிதைச்சிட முடியும்னு கேட்கிறேன் நானு. நீங்க வந்து திமுகவுக்குள்ள ஏதோ ஒரு சலசலப்பு இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினா அது திமுக காரங்க பார்த்து சிரிப்பாங்கன்னு சொல்றேன். ஏன்னா அந்த கட்சிக்குள்ள என்ன நடக்குதுன்னு amitshaவுக்கு தெரிஞ்சது வந்து திமுக இருக்கிற தொண்டர்களுக்கு தெரியாதா? அவர்களுக்கு தெரியாத செய்தி amitshaவுக்கு தெரிய வந்துருமா? இது ஒரு ஸ்ட்ராட்டஜி, அவ்வளவுதான். அதாவது என்னன்னா, திமுகவுக்குள்ள ஏதோ ஒரு கோஷ்டி மோதல் இருக்கு, மூத்தவர்கள் எல்லாம் அதிருப்தியில் இருக்கிறாங்க. எந்த மூத்தவர்களும் அங்க அதிருப்தியில இல்ல. கட்டமைப்பு பலமாக இருக்கிறது. அவர்களுக்கு இன்னும் 10 ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்தை தொடருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் வசதிகளும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் வாய்த்திருக்கு. எனவே அவர்களிடத்துல சலசலப்பு வர வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. இன்னொன்னு, திமுக அவங்க வந்துருவாங்க இவங்க வந்துருவாங்கன்னு சொல்றதெல்லாம் பகல் கனவு காண்கிற வேலைன்னு தான் நான் நினைக்கிறேன். அது வந்து பாரதிய ஜனதா கட்சி தன்னைத்தானே ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்காக சொல்லப்படுகிற செய்தி. ஆசை வார்த்தையை காண்பித்து அதிமுகவை தன் பக்கம் இருத்தி வைத்துக் கொள்வதற்கான செய்தியாகத்தான் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர அதை தாண்டி அதில் பேசுவதற்கு எந்த விவகாரமும் இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
பல்வேறு கேள்விகள் பதிலளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.